அல்லாஹ்வை புகழ்ந்து அவனுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சலாம் கூறிக்கொண்டு, வார்த்தைகளிலே உண்மையான வார்த்தை அல்லாஹ்வுடைய வேதமாகிய அல் குர்ஆன் என்றும், விடயங்களிலே மிக நல்ல கெட்ட விடயம் இந்த மார்க்கத்திலே மனிதர்களாக ஏற்படுத்திய பித்அத்தான காரியங்கள் என்றும், அவையெல்லாம் வழிகேடுகள், அவற்றை செய்பவர்களை நரகில் கொண்டு போய் விடுமென அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு அடிக்கடி எச்சரிக்கையாக கூறிய அந்த வார்த்தைகளை இங்கும் நான் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அன்பர்களே, இந்த நாட்களிலே நாம் சஹாபாக்கள் நபித்தோழர்களின் இறையச்சம் பற்றி பார்த்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் இறையச்சத்தின் மேலிட்டால் சஹாபாக்கள் எப்படியெல்லாம் அழுதார்கள், அவர்களுடைய அன்றாட நடவடிக்கையை கூட செய்ய முடியாத அளவுக்கு அவர்களுடைய அழுகை அவர்களுக்கு மேலோங்கியதை நாங்கள் இன்று பார்க்கலாம். சகோதரர்களே, திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் அழுகை என்பதும் சிரிப்பு என்பதும் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வாக ஏற்படுத்துகிற விடயம் என்று அல்லாஹ் சொல்கிறார். சூரத்து நஜ்ம் 43ஆம் அத்தியாயத்திலே வ அன்னஹு ஹுவ அல்ஹக வ அப்கா, சிரிப்பை தருவதும் அல்லாஹ், அழுகையை தருவதும் அல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்கிறார். அன்பர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு உலகிலே பல மனிதர்கள் பல்வேறு காரணங்களுக்காக அழுகிறார்கள். சிலர் கொஞ்ச மனிதர்கள் தான் அல்லாஹ்வின் அச்சத்தால் அழுகிறார்கள். பொருட்கள் தொலைந்து போவதற்காக அழுகிறவர்களை பார்க்கிறோம். காதலிலே தோல்வியுற்றதற்காக அழுகிறவர்களை பார்க்கிறோம். தனது டீம் தோத்து போனதற்காக அழுகிற மக்களை பார்க்கிறோம். தன் வாழ்க்கையிலே நினைத்தது கிடைக்கவில்லை என்பதற்காக அழுத மக்களை எல்லாம் பார்க்கிறோம். பெருமைக்காக அழுகிற மக்களை கூட பார்க்கிறோம். அரசியல்வாதிகளுக்கு பின்னால் நடித்து கொண்டு அழுகிற மக்களை எல்லாம் பார்க்கிறோம். மேலும் சொல்ல போனால் இந்த பூமியிலே பல்வேறு காரணங்களுக்காக மக்கள் அழுகிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய சஹாபாக்கள் இறையச்சத்தாலே அழுதார்கள் என்றால் அவர்களுடைய கண்களிலிருந்து வந்த அழுகை பெருமதியானது. அல்லாஹ்வுடைய பயத்தால் வந்த அழுகை, கபரின் மேலுள்ள அச்சத்தால் வந்த அழுகை, சொர்க்கத்தின் மேலுள்ள ஆசையால் வந்த அழுகை என்பதை நாங்கள் பார்க்கலாம். அன்பர்களே, உலகிலே நாங்கள் பார்க்கிறோம், கூலிக்கு அழுகிற மக்களை நிறைய பார்க்கிறோம். உதாரணமாக தனக்கு வேண்டியவர் என்பதற்காக, தனது திருப்திக்காக வேண்டி ஏதாவது தந்து உதவுவார்கள் என்பதற்காக அழுகிறவர்களை எல்லாம் பூமியில் நிறைய பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, ஜனாசாக்களின் போது அதிகமாக அழாதீர்கள், மையத்து விழுகிற பொழுது கடுமையாக அழாதீர்கள். அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கிறோம், ஒரு பணக்கார வீட்டிலே ஜனாசா விழுந்தால் அழுவதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். ஒரு ஏழை வீட்டிலே ஜனாசா விழுந்தால் அழுவதற்கு கூட ஆட்கள் இல்லாத மனிதர்களை பார்க்கிறோம். எனவேதான் அழுகை என்பது பெருமதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அந்த அழுகை வர வேண்டும். அல்லாஹ் விரும்புகிற அழுகையாக இருக்க வேண்டும். அதனாலே தான் குர்ஆனிலே அல்லாஹ் பொய்யாக அழுத ஒரு சாராரை சொல்கிறான் தெரியுமா? யார் அந்த பொய்யாக அழுதவர்கள்? யூசுப் நபியை கொண்டு பால்கிணத்திலே தள்ளிவிட்டு பொய்யாக அழுது கொண்டு வந்தார்களே, அல்லாஹ் அவர்களை குர்ஆனிலே சொல்கிறான். வஜாஉ அபாஹும் அஷியன் யபுக் இஷாஅன் அபுகூன், இரவு வேளையிலே அழுது கொண்டு தன் தந்தையர்களிடம் வந்தார்களே, அவர்கள் பொய்யான அழுகையுடையவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். சகோதரர்களே, உண்மையில் அல்லாஹ்வுடைய அச்சத்தால் நமக்கு அழுகை வருமாக இருந்தால் அது குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், லா எலிஜுன்னார ரஜுலுன் பகா மின் ஹஷ்யத்தில்லா, அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழுகிற மனிதன் நரகத்துக்குள்ளே போக மாட்டான்.
அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழுகிற மனிதன் நரகத்துக்குள்ளே போக மாட்டான். அன்பர்களே, நாளை மறுமையில் எந்த விதமான நிழலும் இல்லாத அந்த அகோரமான வெயிலிலே அல்லாஹு தஆலா 7 வகையான மனிதர்களுக்கு விசேடமான நிழல் தருவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். பல மனிதர்களை சொன்ன நபிகளார் இறுதியாக சொல்கிறார்கள், வரஜுலுன் ஸக்கரல்லாஹ ஹாலியன், ஒரு மனிதன் தனிமையிலிருந்து திக்ர் செய்கிறான், ஃபஃபாலத் ஐனாஹு, அவனுடைய இரண்டு கண்களுமே கண்ணீரை கொட்டுகிறது. இந்த மனிதன் அல்லாஹ்வுடைய பார்வையிலே பெருமதியான மனிதன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள், திர்மிதியிலே இந்த சஹீஹான ஹதீஸை ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் கொண்டு வருகிறார்கள். என்ன ஹதீஸ்? இரண்டு கண்கள் இருக்கிறது, அந்த கண்களை நரகம் தீண்டாது. ஒரு கண் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழுத கண். இன்னொரு கண் இறைவாதையிலே மூமின்களுக்காக காத்திருந்து விழித்திருந்த கண் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பர்களே, இப்படி பார்க்கிற பொழுது இந்த உலகத்திலே அதிகமான சஹாபாக்கள் தங்கள் துனியாவை நினைத்து அழுதிருக்கிறார்கள், தங்கள் பாவங்களை நினைத்து அழுதிருக்கிறார்கள், தான் போய் சேருகிற இடம் குறித்து அழுதிருக்கிறார்கள். அவர்களுடைய அழுகையை மட்டும் நாம் கொஞ்சம் யோசித்து பார்த்தால் நாமெல்லாம் நாளாந்தம் அழுதாதும் காணாது, எங்கள் வாழ்நாள் பூரால் அழுதாதும் காணாது. அன்பர்களே, அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? ஒரு நாளைக்கு 1000 தீனார் தங்க நாணயம் சதக்கா செய்வதை விட அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழுவது எனக்கு மிக விருப்பம் என்கிறார்கள்.
இது எவ்வளவு தத்துவமான கருத்து சகோதரர்களே. இன்றைக்கு இந்த துனியாவிலே பார்க்கிறோம், நான் பள்ளிவாசலுக்கு அவ்வளவு கொடுத்திருக்கிறேன், ஏழைகளுக்கு இவ்வளவு கொடுத்திருக்கிறேன் என்று பெருமையாக சொல்லிக் கொள்கிறாரே மனிதர்கள். ஆனால் யாருக்கு அல்லாஹ்வுடைய அச்சம் வரும்? அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அழுகிற மனிதர்களுக்கு பெருமை இருக்காது. ஆனால் இறைவாதையிலே அவ்வளவு செலவழித்தேன், இவ்வளவு கொடுத்தேன் என்று சொல்கிற மனிதர்களிடம் பெருமை இருக்கும். இறையச்சத்தால் அழுத மனிதர்களுக்கு, இறையச்சத்தால் கண்ணீரை கொட்டுகிற கண்களுக்கு அவர்களுடைய உள்ளத்திலே பெருமை இருக்காது. அதனாலே தான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி சொல்கிறார்கள், அன்பர்களே, உலகத்திலே அல்லாஹு தஆலா மனித அந்த அழுகிற அந்த சஹாபாக்களை குறித்து அல் குர்ஆனிலே பல்வேறு விதமாக சொல்கிறான். நபிமார்கள் அழுகையோடு சஜிதாவிலே விழுந்ததாக அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் அழுது அழுது அவர்களுடைய கண்கள் மாறி போனதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். எனவேதான் சகோதரர்களே, சஹாபாக்களுடைய வாழ்க்கையை பார்த்தால் கணிசமாக அழுதிருக்கிறார்கள். அவர்களுடைய துனியாவை நினைத்து நிறைய நிறைய அழுதிருக்கிறார்கள். உதாரணமாக நேரமுள்ள வகையில் சில விஷயங்களை பார்க்கலாம் அன்பர்களே. அதாவது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அதாவது நபிகளார் ஒருமுறை ஒரு ஹதீஸை சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். லவ் தஅலமூன மா அஅலமு, மறுமை குறித்து எனக்கு தெரிந்த அளவுக்கு உங்களுக்கு தெரிந்தால் லலஹிக்தும் கலீலன், நீங்கள் கொஞ்சமாக சிரிப்பீர்கள், வலபகித்தும் கசீரா, அதிகமாக அழுவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸை கேட்ட மாத்திரத்திலே சஹாபாக்கள் எல்லாம் கண்ணை பொத்திக் கொண்டு விம்மி விம்மி அழுதார்களாம். இந்த ஹதீஸை கேட்ட உடனேயோ என்ன சொன்னார்கள் நபிகளார்? மறுமை குறித்து எனக்கு தெரிந்த அளவுக்கு உங்களுக்கு தெரிந்தால் கொஞ்சமாக சிரிப்பீர்கள், நிறைய நிறைய அழுவீர்கள் என்றார்கள். இந்த ஹதீஸ் உடனடியாக அவர்களுடைய உள்ளங்களிலே தாக்கம் செலுத்தியது. கண்ணை பொத்திக் கொண்டு அழுதார்களாம், விம்மி விம்மி சத்தம் வெளியே வந்ததாம். அன்பர்களே, எத்தனையோ ஹதீஸ்களை கேட்கிறோம், எவ்வளவோ குர்ஆன் வசனங்களை கேட்கிறோம், அது எங்களுடைய உள்ளத்திலே இடம் பிடிப்பதற்கு எவ்வளவு நேரம் எடுக்கிறது அன்பர்களே. பாருங்கள், அதாவது அபு சுஃபியான் என்கிற அந்த சஹாபியை தொட்டும் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? அபு சுஃபியான் அவர்கள் தன்னுடைய ஷேக்மார் வழியாக ஒரு ஹதீஸை அறிவிக்கிறார்கள். அந்த ஹதீஸுடைய சுருக்கம் இதுதான். அதாவது அந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நோய் விசாரிக்க சொல்கிறார்கள். போன மாத்திரத்திலே அழுது விட்டார்கள். சஅது கேட்கிறார்கள், அபு அப்துல்லாவே, அல்லாஹ்வுடைய தூதர் மரணிக்கிற பொழுது நபிகளாருக்கு பிடித்த சஹாபி அல்லவா நீங்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் மரணிக்கிற பொழுது உங்களை குறித்து நல்லெண்ணத்தோடு தானே நபி மரணித்தார், அப்படியானால் ஏன் நீங்கள் அழுகிறீர்கள்? சொன்னார்கள், நான் மரணத்தை நினைத்து அளவில்லை, இந்த துனியாவுடைய ஆசையால் அளவில்லை, ஆனால் நான் அழுகிற காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஒரு ஒப்பந்தம் தந்துவிட்டு மரணித்தார்கள். அந்த ஒப்பந்தம் என்ன தெரியுமா?
மனிதனே, நீ வாழ்கிற காலத்தில் உனக்கு தேவையில்லாத அளவுக்கு பணத்தை சம்பாதிக்காதே. ஒரு பயணிக்கு, பிரயாணம் போகிற மனிதனுக்கு தேவையான அளவுக்கு உன்னுடைய சொத்துக்களை தேடிக்கொள். இன்றைக்கு என்னுடைய சூழலை பாருங்கள், என் வீட்டை பாருங்கள், என் தலையணையை பாருங்கள், என்னுடைய விரிப்புகளை பாருங்கள், இதை நினைத்து அழுகிறேன் என்றார்கள் அந்த சஹாபி அவர்கள். அல்லாஹு அக்பர். என்ன சொன்னார்கள்? என்னுடைய வீட்டில் இருக்கிற இந்த வசதிகளை பாருங்கள், இதை நினைத்துத்தான் நான் அழுகிறேன், மரணத்துக்கு பயந்து அளவில்லை, இந்த துனியாவை பிரிவதை நினைத்து நான் அளவில்லை என்று அந்த சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதாக அந்த அபூ சுஃபியான் அவர்களை தொட்டும் ஹாக்கிமிலே இந்த ஹதீஸை நாங்கள் பார்க்கிறோம். அன்பர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அழுகையை பாருங்கள். கபர் வழியாக நடந்து வருவார்கள். கபர் வழியால் வந்தால் போதும் தாடியெல்லாம் நனைந்து தண்ணீர் கொட்டும் கீழால் கண்ணீர். அல்லாஹ்வுடைய அந்த தூதருக்கு அந்த உஸ்மான் ரலி அவர்களிடம் கேட்கப்படும், உஸ்மானே, நீங்கள் எல்லாம் நபி சொர்க்கத்தை பற்றி சொன்னால் இப்படி அழுவதில்லையே, நபி நரகத்தை பற்றி சொன்னால் இப்படி அழவில்லையே, ஏன் இந்த கபரு பக்கம் வந்தால் இப்படி அழுகிறீர்கள்? சொல்வார்கள், இன்னல் கபர அவ்வலு மன்சிலின் மின் மனாசிலில் ஆஹிரா. மறுமை தொடர்பான முதலாவது படி இந்த கபரு. மறுமையை நோக்கிய என் பயணத்தில் முதலாவது படிமுறை இந்த கபரு. இதிலே நான் வெற்றி பெற்றால் எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவேன், இதிலே தோற்று போனால் நான் எல்லாவற்றிலும் தோற்று போவேனே என்பதை நினைத்துத்தான் அழுகிறேன் என்பார்கள். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுவார்களாம். எப்படி அழுவார்களாம் தெரியுமா? நாளை மறுமையில் நான் நரகத்துக்கு போவேனா சொர்க்கத்துக்கு போவேனா என்று சொல்லி சொல்லி அழுவார்களாம். அன்பர்களே, அந்த சஹாபாக்களுடைய இபாதத்தை பாருங்கள், அவர்களுடைய சதக்காவை பாருங்கள், ஜிஹாதை பாருங்கள், ஈமானை பாருங்கள். அப்படி இருந்தும் நான் நரகவாதியாகி விடுவேனே என்று சொல்லி சொல்லி அழுவார்களாம். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுவார்களாம். ஹசனே, நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டால், நாளை மறுமையிலே அல்லாஹ் என்னை நரகத்திலே தூக்கி வீசி விடுவானோ என்று பயந்து அழுகிறேன் என்று சொல்வார்களாம். தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அழுவார்களாம். ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டால், இந்த வசனத்தை ஓதுங்களே நண்பர்களே, இந்த வசனத்தை ஓதினால் அழாமல் இருக்க முடியாது. என்ன வசனம் தெரியுமா? அம் ஹசிபல்லதீன இஜ்தரஹு ஸய்யிஆத், பாவம் செய்த மக்கள் நினைத்துக் கொள்கிறார்களா விசுவாசிகள் போல அவர்களுக்கு நாங்கள் சொர்க்கம் கொடுப்போம் என்று மனிதர்கள் நினைத்துக் கொள்கிறார்களா, அதை நினைத்து அழுகிறேன் என்பார்களாம். அல்லாஹு அக்பர். அன்பர்களே, குர்ஆனை நாங்களும் தான் ஓதுகிறோம், நாளாந்தம் ஓதுகிறோம், நிறைய நிறைய ஓதுகிறோம். சஹாபாக்களுக்கு அழுகை வந்தால் அங்காலே ஓத மாட்டார்கள், அந்த வசனத்தை கடந்து செல்ல மாட்டார்கள், விம்மி விம்மி அங்கேயே நின்று விடுவார்கள்.
அன்பர்களே, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அழுவார்களாம். ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டால், லா அத்ரி அலாமா அக்தம், என்னுடைய அடுத்த எட்டு எவ்வாறு இருக்கும் என்று எனக்கு தெரியாது. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு வாழ்வேனா, அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாகி விடுவேனா என்று அழுவார்களாம். அன்பர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், விசுவாசிகளுக்கு இரண்டு தன்மை இருக்கும், அல்லாஹ்வுடைய பயம் இருக்கும், சொர்க்கத்தின் மேலுள்ள ஆசை இருக்கும். இதை நினைத்து அழுகிறேன் என்று சொல்வார்களாம். சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அழுகையை பாருங்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்க சொல்கிறார்கள். அவர்களை பார்க்க சென்ற மாத்திரத்திலே சாப்பாடு கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. அழுது விட்டு சொல்கிறார்கள், முஸ்அப் இப்னு உமைர் கொல்லப்பட்டார் ஒரு யுத்தத்திலே. முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டார். அவர் என்னை விட சிறந்தவர். அவருக்கு கவனிட்ட போது போதுமான புடவை கூட கிடைக்கவில்லையே. எப்படி அழுதாராம். இன்றைக்கு எனக்கு நீங்கள் சாப்பாடு கொண்டிருக்கிறீர்கள் நண்பர்களே, என்னுடைய தோழர் முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டார், அவரை கஃனிடுவதற்கு போதுமான ஆடை கிடைக்கவில்லை, இன்று இந்த துனியா இந்த அளவுக்கு வந்து விட்டதே என்று நினைத்து அழுகிறேன் என்றார்களாம். அன்பு சகோதரர்களே, நாமும் இன்றைக்கு பார்க்கிறோம், கபனிடுவதற்கு என்றைக்காவது நம் சமூகத்திலே யாருக்காவது துணி இல்லை என்று இன்றைக்கு பேசிக்கொள்கிறோமா? ஆனால் சஹாபாக்கள் அழுவார்களாம், என்னுடைய தோழருக்கு அன்று யுத்தத்திலே கவனிடுவதற்கு புடவை இல்லாமல் போனது, இன்று எனக்கு வேலைக்கு சாப்பாடு கிடைக்கிறது, இதை நினைத்து அழுகிறேன் என்று சொன்னார்களாம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு அக்பர். நாமெல்லாம் எங்கே அவர்களுடைய அழுகைக்கு முன்னால், நாமெல்லாம் அவர்களுடைய அழுகைக்கு முன்னால் தூசு அல்லவா? சஅத் இப்னுல் அஹ்ரம் என்கிற மனிதர் சொல்கிறார், நான் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு நடந்து வந்தேன். கொல்லன் வேலை செய்கிற மனிதர்கள் நெருப்பிலிருந்து அந்த நெருப்பிலே அந்த காட்சி கொண்டிருந்தார்கள் இரும்பை. அந்த காட்சியை பார்த்தவுடனே இப்னு மஸ்ஊத் அங்கேயே அழுது விட்டார். பாருங்கள் சகோதரர்களே, கொல்லன் ஒரு இரும்பை நெருப்பிலே காட்சியை கண்ட அந்த காட்சியை கண்டு இப்னு மஸ்ஊத் அழுது விட்டார். சொன்னார், இதோ பாருங்கள், இந்த நெருப்பை கண்டீர்களா? இதைவிட பயங்கரமான நெருப்பு அல்லவா மறுமையினுடைய நெருப்பு. என்னுடைய கையிலே பட்டோலை தரப்பட்டால் அது சிறிய பெரிய பாவம் எதையுமே விட்டு விடாது, இதை நினைத்துத்தான் அழுகிறேன் என்றார்களாம். அபு மூஸல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் மிம்பரிலே நின்று கொண்டு ஹுத்பா ஓதுகிறார்களா. ஹுத்பா ஓதிய போது அழுகை வந்த போது தொடர்ந்து ஹுத்பா ஓதாமல் அங்கேயே அழுகையிலே விழுந்து விட்டார்களாம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் வயலுள்ளில் முத்தஃபிஃபீன், வயலுள்ளில் முத்தஃபிஃபீன், அளவை நிறுவையிலே மோசடி செய்பவர்களுக்கு கேடுதான் என்ற வாக்கியத்தை ஓதிக்கொண்டு வருகிறார்கள். யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வுக்கு முன்னால் மனிதர்கள் எல்லாம் எழுந்து நிற்கிற அந்த நாளையிலே என்ற வசனம் வந்தபோது அப்படியே அழுந்து கீழே விழுந்து விட்டார்களாம். அந்த வசனத்திலே அழுது அழுது கீழே விழுந்து விட்டார்களாம், ஹுத்பா ஓத முடியாமல்.
அன்புள்ள நண்பர்களே, சகோதரர்களே, இதை சொல்வதற்கு கூட நாம் எல்லாம் தகுதி இல்லை. இந்த சஹாபாக்களுடைய சம்பவத்தை பயான் பண்ணுவதற்கே நாம் தகுதி இல்லை. அந்த அளவுக்கு அழுகை என்பது இறையச்சத்தின் காரணமாக அவர்களுடைய கண்களில் இருந்து மலை போல ஊற்றெடுத்திருக்கிறது. அன்பர்களே, நாஃபி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டு வருவார்கள். வருகிற பொழுது ஒரு வசனம் வரும், சூரத்துல் ஹதீதுடைய 16ஆம் வசனம், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். அல்லாஹ்வை ஞாபகம் செய்ததற்காக அவர்களுடைய உள்ளங்கள் அஞ்ச வேண்டாமா என்ற வசனம் வந்ததும் அழுகையோடு அழுகையாக அப்படியோ அமர்ந்து விடுவார்களாம். அதற்கு அங்கால் அவர்களால் ஓத முடியாதாம் என்று நாஃபி ரலியல்லாஹு அன்ஹு இப்னு உமர் அவர்களுடைய அழுகையை குறித்து சொல்கிறார்கள். சகோதரர்களே, இப்படியே நாங்கள் பார்த்து வந்தால் இந்த சஹாபாக்கள் குர்ஆன் ஓதுகிற போதெல்லாம் அந்த குர்ஆன் வசனங்களிலே எச்சரிக்கிற அத்தியாயங்கள் வந்தால் அவர்களுக்கு அங்காலே ஓத முடியவில்லை. அந்த வசனங்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே நேரடியாக தாக்கம் செலுத்தியது. பயத்தால் அழுது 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 நானெல்லாம் இந்த தண்டனையிலே மாட்டிக்கொள்வேனா என்று பேசி பேசி அழுது திரிவார்களாம். அன்பு சகோதரர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அதாவது அழுது கொண்டே இருக்கிறார்கள். ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டபோது, எனக்கு மறுமைக்கு நான் செய்த தயார் நிலை போதாமல் இருக்கிறதே என்று நினைத்து அழுகிறேன் என்றார்களாம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சற்று தொழுகிறோம், குர்ஆன் ஓதுகிறோம், நோன்பு நோட்கிறோம், எங்களுடைய நினைப்பு நாமெல்லாம் அமல்களிலே எங்கேயோ போய்விட்டோம் என்று அபூ ஹுரைரா சொல்கிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, நான் செய்த அமல் போதாது என்று நினைத்து அழுகிறேன் என்றார்களாம். லா இலாஹ இல்லல்லாஹ். அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். பல யுத்தங்களிலே மிகப்பெரிய தளபதியாக இருந்த சஹாபி. இந்த சஹாபி தன்னுடைய மரண வேளையிலே அழுகிறார்களாம். மக்கள் போய் கேட்கிறார்கள், மா யுபுக்கீக்க, ஏன் அழுகிறீர்கள்? அம்மா இன்னி லா அபிகா அலா துனியாக்கும் ஹாதிஹி, இந்த துனியாவை பிரிவதை விட்டு நான் அழவே இல்லை. நான் ஏன் அழுகிறேன் தெரியுமா? தன்னுடைய மனைவியும் சேர்ந்து அழுதார்களாம். மனைவியை நீ ஏன் அழுகிறாய் என்று கேட்டதற்கு, நீங்கள் அழுவதை பார்த்தால் என்னால் அழாமல் இருக்க முடியவில்லை என்றார்களாம் மனைவி. இதற்குத்தானா நீ அழுகிறாய்? என்ன சொன்னார்களாம்? நான் அழுததற்குத்தானா நீ அழுகிறாய்? நான் ஏன் அழுகிறேன் தெரியுமா? அல்லாஹ் ஒரு வசனம் சொல்கிறான் தெரியுமா, சூரத்து மரியமிலே அந்த வசனத்தை நினைத்து அழுகிறேன். அது என்ன வசனம்? வ இம் மின்கும் இல்லா வாரிதுஹா. ஒரு மனிதன் சொர்க்கத்துக்குள் போக வேண்டுமானால் நரகத்துக்கு மேலால் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த பாலத்தை தாண்ட வேண்டுமே, அதை நினைத்து அழுகிறேன் என்றார்களாம். அன்புள்ளவர்களே,
இன்றைக்கு நம் சமூகத்திலே எத்தனையோ பேர் சக்கராத்திலே இருக்கிறார்கள். பக்கத்திலிருந்து பிள்ளைகள் அழுவார்கள், மனைவி அழுவார், தந்தை அழுவார், எல்லாரும் ஏன் அழுகிறார்கள்? என்னுடைய அன்புக்குரிய கணவர், என் அன்புக்குரிய பிள்ளை, என் அன்புக்குரிய நண்பன் மரணிக்கிறான் என்றுதான் அழுகிறார்கள். நம்மில் மிக குறைந்த நபர்கள் தான் என் தந்தை அமல் போதாமல் மரணிக்கிறானே, என்னுடைய மனைவி சரியான இபாதத் இல்லாமல் மரணிக்கிறானே, என்னுடைய பாட்டனார் ஹஜ்ஜுக்கு செல்ல வாய்ப்பிருந்தும் சந்தர்ப்பம் இல்லாமல் மரணிக்கிறானே, இப்படி நினைப்பவர்கள் ரொம்ப கொஞ்சம். சஹாபி என்ன சொல்கிறார்கள்? மனைவியே, நான் மரணிக்கப் போகிறேன் என்றுதான் நீ அழுகிறாய். என்னுடைய அழுகை அதுவல்ல பிரச்சனை. நாளை மறுமையில் நான் அந்த நரகத்தின் முகட்டை கடந்துதான் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும். சொர்க்கத்துக்கு போகிற வழியில் தவறி விழுந்தால் தப்ப மாட்டேனே, அதை நினைத்து அழுகிறேன் என்றார்களாம். அன்புள்ளவர்களே, கடைசி நிலையிலும் கடைசி தருணத்திலும் இருக்கிற மக்களுக்கு படிப்பினையாக அழுத சஹாபாக்கள், பாரமாக இருந்துவிட்டு போன சஹாபாக்கள் இல்லை. அன்பு சகோதரர்களே, சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹுடைய மரணத்தை பாருங்கள். மரணப்படுக்கையிலே இருக்கிறார்கள். சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்க செல்கிறார்கள். போன மாத்திரத்திலேயே என் சகோதரனை ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். நீங்கள் தான் நபியுடைய நல்ல தோழர் அல்லவா, இப்படி இப்படியெல்லாம் நபியோடு வாழ்ந்திருக்கிறீர்கள் அல்லவா, ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். சொல்கிறார்கள், என்னுடைய தோழர் எனக்கு சில உபதேசங்களை செய்தார், அதை எடுத்து நடக்கிறேனா, அதை முறையாக எடுத்து வாழ்ந்து விட்டேனா, என்னுடைய துனியா எனக்கு கிடைத்த அளவுக்கு தீனுக்காக நான் சேவை செய்திருக்கிறேனா, இது மாத்திரம்தான் என்னுடைய அழுகை என்றார்களாம். அன்பு சகோதரர்களே, சஹாபாக்களுடைய வாழ்க்கை அழுகை நிறைந்த வாழ்க்கை. அல்லாஹ் சொல்கிறானே, நாளை மறுமையிலே இந்த அல்லாஹ்வை நினைத்து அழுத கண்ணீர் இதற்கு பெருமதி இருக்கிறது என்று நபிகளார் சொன்னார்களே, இந்த அழுகையை யதார்த்தமாக அழுத சஹாபாக்கள், நரகத்தை பற்றி சொன்னால் பயந்து பயந்து அழுத சஹாபாக்கள், சொர்க்கத்தை சொன்னால் ஆசையோடு அழுத சஹாபாக்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஏதாவது நடந்தால் அந்த கவலையால் அழுத சஹாபாக்கள். ஆனால் எங்களுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை முறை அழுகிறோம் சகோதரர்களே? சில குர்ஆன் வசனங்களை கேட்கிறோம், எங்களுடைய உள்ளத்திலே அதனுடைய மகிமை வந்ததாக தெரியவில்லை. சஹாபாக்களுக்கு சில குர்ஆன் வசனங்களை கேட்டால் அடங்கி விடுவார்கள், அமர்ந்து விடுவார்கள், சாப்பாடு தண்ணி உள்ளே இறங்காது. அந்த அளவுக்கு அவர்களுடைய உள்ளத்திலே குர்ஆன் அழுகையை கொண்டு வந்தது சகோதரர்களே. எனவேதான் நேரமுள்ள வரை சஹாபாக்களுடைய அழுகையினுடைய பெருமதியை பார்த்தோம் அன்பர்களே. அதில் கொஞ்சமாவது எங்களுடைய வாழ்க்கையிலே வர வேண்டும். தொழுகையிலே, இபாதத்துக்களிலே, நடுநிசியிலே, தஹஜ்ஜுதிலே அல்லாஹ்விடம் கையேந்துகிற பொழுதாவது, இறைவா என்னை நீ மன்னிப்பாயா இறைவா, என்னுடைய கபரை லேசுபடுத்துவாயா இறைவா, உனக்கு முன்னால் நாளை நிற்கிற பொழுது என்னை மன்னித்து விடுவாயா இறைவா, நரகத்துக்குள்ளே விழுந்து விடாமல் என்னை காப்பாற்றி விடுவிறைவா இந்த ஒரு குறைந்தபட்ச அழுகையாவது எங்களுடைய வாழ்க்கையில் வராவிட்டால் சகோதரர்களே, அல்லாஹ் சொல்கிறானே, அந்த மக்கள் கொஞ்சமாக சிரிக்கட்டும், நிறைய அழட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, அந்த அழுகை எங்களுடைய வாழ்க்கையிலே தாக்கம் செலுத்தட்டும். இந்த சஹாபாக்களுடைய மகிமையை கொஞ்சம் எண்ணி எண்ணி பாருங்கள், எப்படியெல்லாம் அழுதிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித்தந்த ஒவ்வொரு ஹதீஸாக நினைத்து அழுதிருக்கிறார்களே. நமக்கு எத்தனை ஹதீஸ் பாடம், எத்தனை வாக்கியங்கள் பாடம், எத்தனை சூறாக்களுடைய மொழிபெயர்ப்பை படித்திருக்கிறோம். அன்புள்ளவர்களே, நினைத்து நினைத்து அழுவதானால் எங்களுடைய வாழ்க்கையை போதாது. துவா கேட்டால் அந்த சஹாபாக்களுக்கு அழுகை பொத்துக்கொண்டு வந்துவிடும். அவர்கள் வாயை திறந்தால் அழுகை வந்துவிடும், குர்ஆனை ஓதினால் அழுகை வந்துவிடும். எனவே அன்பர்களே, இந்த நல்ல நபித்தோழர்களுடைய வாழ்க்கையிலே கொஞ்சம் பாடம் பெற வேண்டும். நாங்கள் இந்த ரமலானோடு இந்த இறையச்சம் நின்றுவிடக் கூடாது. இந்த தக்குவாவும் இந்த பேணுதலும் இந்த உலகத்திலே பற்றில்லாத தன்மையும் இந்த மரணத்தை நோக்கிய எங்களுடைய இந்த பிரயாணமும் அழுகை நிறைந்த பிரயாணமாக இருக்க வேண்டும் சகோதரர்களே. நாளை மறுமையிலே நாங்கள் நிறையவே சிரித்துக் கொண்டிருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதனாலே தான் இன்றைக்கு பார்க்கிறோம், இந்த சஹாபாக்களை பற்றி பேசுவது ரொம்பவும் குறைந்து போயிருக்கிறது. சஹாபாக்கள் உள்ளங்களிலே மிக தூய்மையானவர்கள், மறுமை பற்றியே அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது. இந்த நெஞ்சங்களிலே கள்ளங்கபடம் இல்லாத தூய்மையான சஹாபாக்கள். மனிதன் என்ற வகையிலே இந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே ஆங்காங்கே நடந்த சில குற்றங்களை பெரிதாக பிடித்துக் கொண்டு இன்று பயான்களிலே பேசப்படுகிறது. இந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையை குறித்து உதாரணமாக அபூபக்கரை குறித்து ஒரு வாரத்துக்கு பேசினால் கூட அதுவே போதும் மனித உள்ளங்களிலே இறையச்சத்தை கொண்டு வருவதற்கு. அல்லாஹு தஆலா அவர்களுக்காக வசனங்களை இறக்கினான், நமக்காக வசனம் இறங்கவில்லை. நபி பேர் மாத்திரம்தான் சொல்லவில்லை, மாறாக அல்லாஹ் இறக்கிய வசனங்கள் எல்லாம் அந்த சஹாபாக்களை குறித்து தான் அல்லாஹ் இறக்கினான் நண்பர்களே. எனவேதான் எங்களுடைய மார்க்க விளக்கங்களுக்காக அந்த சஹாபாக்களுடைய முன்னிலைப்படுத்த வேண்டும். எப்படி புரிந்து கொண்டார்கள்? வசனங்கள் இறங்கிய போது ஓதி ஓதி மனனமிட்டார்களே, அதை எடுத்து நடப்பதிலே போட்டி போட்டுக் கொண்டு வாழ்ந்தார்களே, இபாதத்துக்கள் செய்வதிலே முந்தி முந்தி போனார்களே, அந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலிருந்து படிப்பினை பெறுகிற மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.